Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் முதல் முதல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ நீங்கள் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லாம் ஆல்ல போட்டால் தான் நான் டெய்லியும் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக லாஸ்ட்டாக போட்டால் அப்டேட் வீடியோலாம் நம்ம பார்த்துருந்தோம், நம்மளோட ட்ரூ மேக்கின்டயருக்கு ஒரு பாஸ்போர்ட் இஷ்யூ ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஸோ டபிள்யூ டபிள்யூ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அதெல்லாம் கிளியர் ஆயிரும், கூடிய சீக்கிரத்தில் அவர் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க உறுதியாக சொன்னாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு பேக்கப்புக்காண்டி ஒரு விஷயத்த டபிள்யூ டபிள்யூ பண்ணி வச்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படியாச்சுன்னா, ஸோ அதாவது ஒருவேளை அவங்களால முடியாத பட்சத்தில் ட்ரூ மேக்கின்டயருக்கு அந்த பாஸ்போர்ட் இஷ்யூ இன்னும் கரெக்ட் ஆகல, ஸோ இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ அதற்கு கரெக்ட் ஆகலை அப்படியாச்சுன்னா ஸோ அதுக்கு ஒரு பேக்கப் தேவை அப்படிங்கிறதுனால மிஸ் வச்சு ஒரு விஷயத்த பண்ண வச்சுருக்காங்க. ஸோ மிஸ் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ ட்ரூ நீ வர்றதுக்கு வர்ற வர்றதுக்கு சிரமமாக இருக்குது, அதாவது வர முடியாத பட்சத்தில் நான் வேணா உனக்காக லோகன் பால் கூட டீம் அணைஞ்சி அந்த ரேண்டி ஆட்டனையும் அந்த ஜெல்லி ரோலையும் நான் வந்து முடிச்சு விட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவரு போட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பாக தெரியுது இது டபிள்யூ டபிள்யூ பண்ணாதான். பட் டபிள்யூ டபிள்யூ இப்போ வரைக்கும் அதை இன்னும் அஃபிஷியல் பண்ணல. ஸோ ட்ரூ மெக்கின்டயர் மேக்ஸிமம் வந்துடுவார். மேபி ஒரு வேளை வரல அப்படியாச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒன்றும் பண்ணணும்ல. ஸோ அதுக்காக நம்மளோட மிஸ்ஸை வச்சு இந்த மாதிரி சொல்ல வச்சுருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ஸ்டீவ் ரிச்சர்ட்ஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய டேனியல் பிரையனோட கரியரில் நடந்த மேட்சஸ்லேயே so one of the best match. குறிப்பாக இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம டேனியல் பிரையன் ஒரு கான்ட்ரவர்சியில் மாட்டினார். ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படியாச்சுன்னா, ஸோ என் ரெஸ்லிங் கரியரில் எனக்கு என் கரியர்லேயே நான் பண்ண ஒரு டாப் ஃபைவ் மேட்சஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஸோ அவர் ஏடபிள்யூவில் உள்ள அந்த டாப் ஃபைவ் மேட்சஸ் தான் அவரோட கரியர்லேயே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மேட்சாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஈவன் அவர் ஏடபிள்யூ பேயே ஒரு நாலு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு அவர் டபிள்யூ டபிள்யூல இருந்தா இருந்தார். இப்போ ஏடபிள்யூல இருக்கிறத விட டபிள்யூ டபிள்யூல ஒரு டாப் ஆஃப் the மவுண்டெயின்லேயே இருந்தார். குறிப்பாக ரெசில்மேனியா தேர்ட்டியில் உள்ள மேட்சை யாருமே ஸோ மறந்துருக்க மாட்டீங்க. அதுதான் இந்த ரிச்சர்டு ஸ்டீவ் ரிச்சர்டும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ நம்ம டேனியல் பிரையனோட கரியரில் இந்த ரெசல்மேனியா தேர்ட்டியில் அவன் அந்த டபுள் சாம்பியனை ஜெயிச்சான்ல, ஸோ அது அவனோட கரியரில் ஒரு பெஸ்ட்டு மூவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் நம்ம டேனியல் பிரையன் அங்கே போனோன்னா பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி ஸோ அங்கே உள்ள கம்பெனியில் உள்ள மேட்சஸ் தான் ஸோ அவரோட கரியரில் நடந்ததில் டாப் ஃபைவ்ல கொண்டு வச்சிருக்காரு சில மேட்சஸ் அவர் சொல்லியிருந்தார். ஸோ பட் நம்ம ரெஸ்லிங், அதாவது இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றில் எல்லாரும் கவனிக்கிற சில ஆட்களுக்கு தெரியும். ஏன் சின்ன நம்ம டபிள்யூ டபிள்யூல உள்ள ஃபேன்ஸ் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ டேனியல் பிரையன் ரெசல்மேனியா தேர்ட்டியில் பண்ண சாதனை வேறு, அதுக்கு இருந்த அவுரா வேறு, மூமெண்ட் வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த எஸ் மூமெண்ட்டாக பண்ணி டேனியல் பிரையன்லாம் வேறு லெவலாக தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஸோ அதனால் டேனியல் பிரையன் அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ஏன்னு தெரில, ஏடபிள்யூக்கு போனோன்னா நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா மனசு மாறி போய் அங்குள்ள, அதாவது உள்ளதை சொன்னால் பரவாயில்ல, இல்லாததோ பல்லாததெல்லாம் டபிள்யூ டபிள்யூ அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ டேனியல் பிரையன்ல இருந்து ஏன் நம்மளுடைய இவர் நம்ம ரிகோஷெட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக தான் பேசிட்டு இருக்கிறாங்க, ஏன்னு தெரில. ஸோ அவங்களெல்லாம் டபிள்யூ டபிள்யூ பெருசாக, அதாவது சில நேரங்களில் மூ மூமெண்ட் கொடுக்க முடியாது, பட் அவங்க கொடுக்குற மூமெண்ட்டெல்லாம் மறந்துடுறாங்க அப்படின்னா அது தப்பு. ஸோ நீங்களே சொல்லுங்கள். ஸோ நம்ம டேனியல் பிரையன் ஸோ ஏடபிள்யூவில் வேறு லெவலில் இருக்கிறாரா இல்லை டபிள்யூடபிள்யூவில் வேறு லெவலில் இருக்கிறாரா? குறிப்பாக அவருக்கு பிடிச்ச மூமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஸோ எனக்கு பிடிச்ச மூமெண்ட் நான் அஃப்கோர்ஸ் சொல்ல, இந்த ரெசல்மேனியா தேர்ட்டியில் அவர் டபுள் சாம்பியனாக இருப்பார்ல. ஸோ அப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் வேறு லெவலில் சந்தோஷப்பட்டிருப்பாங்க டபிள்யூ டபிள்யூ சூப்பராகவே. ஸோ அவருக்கு அந்த கெரியர் மூமெண்ட் இதை பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ பட் அவர் அதெல்லாம் மறந்ததெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி நீங்களே கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததான் நம்ம நயா ஜாக்ஸ் வந்து இன்னைக்கு நடந்த என்எக்ஸ்டி எபிசோடுக்கு ஷாக்கிங்காக போய் அங்கே லேஷ் லெஜெண்டாக பார்த்தீங்கன்னா தாறுமாறாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி விட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ நயா ஜாக்ஸ் எப்படி மெயின் ஈவெண்ட்டுக்கு வருவாங்களா, ஸோ இல்லைனா அங்கே இப்போ வராங்களா, ஸோ என்எக்ஸ்டி கொண்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற அப்டேட் வர்றது வரை. ஸோ அடுத்ததாக நம்ம ஹல்க் ஹோகனோட ட்ரிபியூட்டாக பார்த்தீங்கன்னா இன்னும் நடந்த என்எக்ஸ்டி எபிசோட்லேயும் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ஸோ ரொம்ப அதாவது எனக்கு தெரிஞ்சு பல லெஜெண்ட்ஸ் வந்து இப்போ அடக்கி இறந்துருக்காங்க. பட் அவங்கள அந்த இறந்ததுக்கு அடுத்த நாள் நடக்கக்கூடிய ஷோவில் வந்து ட்ரிபியூட் கொடுப்பாங்க. பட் நம்ம ஹல்க் ஹோகனுக்கு மூணு அதாவது மூணு ஷோலையுமே, அதாவது ராலையும் பண்ணியிருந்தாங்க ட்ரிபியூட்டு, ஸ்மாக் டவுன்லையும் பண்ணியிருந்தாங்க, இப்போ என்எக்ஸ்டிலையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தது மாதிரி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி மூணு இதெல்லாம் பண்ணனால ஸோ அப்போ எந்த அளவுக்கு டபிள்யூடபிள்யூ வந்து ஹல்க் ஹோகனை வேறு லெவலில் நினச்சிருக்காங்க, ஸோ அவர் எந்த லெவலுக்கு ஒரு லெஜெண்ட் லெவலில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக இப்போ பார்க்கலாம் நம்மளுடைய டாக்குமெண்ட்ரி, அதாவது டபிள்யூடபிள்யூ அன்ரியல் டாக்குமெண்ட்ரின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ குறிப்பாக பேக் ஸ்டேஜில் நடக்கிறது, ஸோ ஸ்கிரிப்ட் எப்படி பண்ணுறாங்க, ஸோ என்னெல்லாம் டபிள்யூடபிள்யூவில் பேக் ஸ்டேஜில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ அவைலபிளாக இருக்குது, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பேசணும்னா ஸோ ரொம்ப பெருசாயிரும். ஸோ அதனால முக்கியமாக அவங்க சில விஷயங்கள் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ அதை நம்ம இப்போ இன்றைக்கு வீடியோவாக பார்க்கலாம். பட் வந்து நிறைய பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு முழுசாக பார்க்கணுன்னா வேறு வழியே இல்லை. ஸோ அது நெட்ஃப்ளிக்ஸில் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாராவது நீங்கள் அதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ குறைஞ்சது ஒரு நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேக் எடுக்கணும். ஸோ அதுக்கு ரீசார்ஜ் பண்ணி அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ரியை ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் நடந்திருந்துல, ஸோ அதில் ஸோ டபிள்யூ டபிள்யூ ஃபஸ்ட்டு என்னென்ன மேட்ச் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிய வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் நீங்கள் என்ன ஸ்க்ரீனில் பார்த்துட்டீங்க. ஸோ அந்த வகையில் குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்காக ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கும் செத் ரோலன்ஸுக்குமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ சிஎம் பங்க் அப்புறம் என்ன ப்ரோ பண்ணியிருந்தாங்க, சிஎம் பங்க் அப்புறம் இந்த ரெசில்மேனியாலே கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவருக்கு வேற லெவலில் ஒரு பிளான் வச்சிருக்காங்க. குறிப்பாக சிஎம் பங்குக்கும் கந்தர்கமான மேட்சை தான் டபிள்யூ டபிள்யூ வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பட் சில காரணங்களாக அந்த ஒரு பிளானை மாற்றிருக்காங்க. மற்றபடி வேற என்ன மேட்ச் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க.
ஸோ அந்த பிளானெல்லாம் கேன்சல் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு காரணம் தான் இருக்கணும். அது வந்து ஜேவுசா தான். ஜேவுசைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் ஜேவுசைக்கோட மெர்ச்சன்டைஸ் சேலிங் வேறு லெவலில் இருந்து மக்கள் எல்லாரும் ஜே மேலே வேறு லெவலில் ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருந்ததுனால ஸோ அந்த பிளான்ஸை பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு மேட்சுக்கான பிளானை கேன்சல் பண்ணி நம்ம ஜேவுசாய்க்காக மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக அன்ரியலில் பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஆசமான மூமெண்ட் தான். குறிப்பாக ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய கோடி ரோட்ஸை நம்மளோட செத்தராலன் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸும் ஒரு மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ குறிப்பாக நம்மளோட கெவின் ஓவன்ஸோட மண்டேலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் உடஞ்சி ரத்தாராக பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரு தாறுமாறான ஃபியூடாக பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. பட் அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் ஸோ அந்த அன்ரியல் டாக்குமெண்ட்ரியில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி சாரி கேட்டு, ஸோ இந்த இடத்துல நான் இப்படி பண்ணியிருக்கணும், பட் அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நான் இப்படி பண்ணதுனால சாரின்னு கெவின் ஓவன்ஸ் கேட்குறது. இப்போ நமக்கு இவர் கோடி ரோட்ஸ் வந்து அதெல்லாம் பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசிகிட்டு இருக்கிறதுன்னு சொல்லி ஸோ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக ரெஸ்லிங் ஃபேன் ரொம்ப இருக்கிறீங்கன்னா நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறது நல்லது. ஸோ வேற லெவலில் உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். எப்பா இங்கே ஆன் ஸ்க்ரீன் அந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எலியும் புரியாமல் சண்டை போட்டுறாங்க, அங்கே இந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்களா, ஈவன் மண்டையெல்லாம் உடஞ்சதுக்கு அப்புறமா கூட இப்படியா பேசுவாங்க அப்படிங்கிற லெவலுக்கு. ஸோ நம்மளே ரொம்ப வியப்பில் ஆத்தின ஒரு விஷயம் தான் அந்த கோடி ரோட்ஸுக்கும் நம்ம கெவின் ஓவன்ஸுக்குமான அந்த செக்மெண்ட். ஸோ அடுத்ததாக அந்த டாக்குமெண்ட்ரியில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தாங்க அப்படியாச்சுன்னா நம்ம நம்ம ஜான்சனோட ஹில்டன் தான். ஸோ குறிப்பாக அந்த செக்மெண்ட்டை நடத்தினது நம்மளுடைய ட்ரூ மேக்கின் இந்த இவர் ட்ரிபிள் ஹெச் பண்ணியிருந்தார். அதாவது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதில் கன்வே பண்ணுறாரு. ஸோ யா நம்மளோட ஜான்சனா ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கான யோசனையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யோசிச்சது வந்து ட்ரிபிள் ஹெச் தான். அந்த ஐடியாவை யோசிச்சது ட்ரிபிள் ஹெச். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஐடியாவை யார்கிட்ட சொல்லியிருக்காருன்னா டபிள்யூ டபிள்யூட பிரசிடென்ட். ரெண்டாவதாக யாருக்கு தெரியுதுன்னா ஸோ நிக்கானுக்கு தெரியுது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராக்குக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸுக்கும் டிராவிஸ் ஸ்காட்டுக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம ஜான்சின் ஆகிட்டு ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னோம்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. ஸோ பட் இது நான் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிட்டேன். ஸோ இவங்க ஆறு பேருக்கும் தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நிக்கான், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராக்கு, ஸோ அதுக்கப்புறம் டிராவிஸ் ஸ்காட், அதுக்கப்புறம் நம்ம கோடிக்கு டிராவிஸ் ஸ்காட்டுக்கு தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஸோ அதுக்கான ரியாக்ஷன்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு நம்ம நிக்கான்ட்டு சொன்னதுக்கப்புறம் நிக்கான் என்ன மாதிரி சொன்னார், ஸோ ராக்குக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ராக்குன்னு சொன்னார், கோடிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கோடி எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணார், ஸோ ஜான்சனுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ஜான்சன் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணாருன்னு சொல்லி ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதாவது அது விரிச்சு சொல்ல நான் அதுக்குன்னே தனி வீடியோ போடலாம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பேசியிருந்தாங்க. ஸோ பட் அதெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் பேச முடியாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ரியில் லைவாக பார்த்தா உங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு யா அந்த பிளான் வந்து ஜான்சனை ஹீல் டவுன் பண்ணுறதுக்கான பிளான் நம்ம ட்ரிபிள் ஹெச்சோடது. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அந்த பிளானை நம்ம நிக்கானுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிக்கானும் ட்ரிபிள் ஹெச்சும் சேர்ந்து ஸோ ராக்குக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸில் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டிராவிஸ் ஸ்காட்டு கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பிளானுக்கான ஒரு மொத்த ஐடியாவை கிரியேட் பண்ணி நம்ம ஜான்சனாண்ட கடைசியாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக நம்ம ராக் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவருடைய வில்லத்தனத்தை பற்றி அவரே பேசியிருக்காரு. குறிப்பாக அவரோட டபிள்யூ டபிள்யூ கேரக்டர், அந்த ஃபைனல் பாஸ் கேரக்டரை பற்றி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இந்த ஃபைனல் பாஸ் கேரக்டர் வந்து டபிள்யூ டபிள்யூ இல்லை, அதாவது இது வரைக்கும் டபிள்யூ டபிள்யூட வரலாற்றிலே இது ஒரு வித்தியாசமான உண்மையான ஒரு வேற லெவலில் ஒரு வில்லத்தனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வில்லன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்குதோ அது அந்த டபிள்யூ டபிள்யூல நடக்கும். ஸோ அவன் நினைக்கிறது எல்லாமே அந்த இதில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமான டிசிஷன்ஸ் கூட அந்த வில்லன் எடுப்பான் அப்படிங்கிற லெவலுக்கு மோஸ்ட் பவர்ஃபுல் டபிள்யூ டபிள்யூ வரலாற்றிலே ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு வில்லன் அப்படின்னா அது இந்த ஃபைனல் பாஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ராக்கே சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மைதான். ஆனால் அது வந்து நிறைய ஃபேன்ஸை ஹேட் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு சில மக்களோட கருத்துப்பா, நான் ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. ஸோ அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான விஷயம்தான். அதாவது நீங்கள் அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இப்போ இன்ன வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம் அல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் இது வரைக்கும் லைக் பண்ணலன்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டை தட்டிவிடுங்க. ஸோ அதாவது நம்ம வின்ஸ் மெக்மேன், முன்னாள் டபிள்யூடபிள்யூட ஓனர், நம்மளுடைய வின்ஸ் மெக்மேனை பற்றி ஒரு சோகமான செய்தி கிடச்சிருக்கு. பட் இந்த செய்தி ரொம்ப லேட்டாக கிடச்சிருக்கு, ஒரு வாரம் கழிச்சு பற்றினா கிடச்சிருக்கு. அதாவது நம்ம வின்ஸ் மெக்மேன் போன வாரம் வியாழக்கிழமை, அதாவது நம்ம ஹல்க் ஹோகன் இறந்தார் தெரியுமா, அந்த இறப்புக்கு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னால் நம்மளுடைய வின்ஸ் மெக்மேன் ஒரு கார் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ ஒரு வாரம் கழிச்சு கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து ஏன் இவ்வளோ லேட்டாகி கிடச்சிருக்குன்னு தெரில. ஸோ எப்படி கிடச்சிது, இல்லை அப்படியே கிடச்சிட்டா ஸோ அதை பப்ளிஷ் பண்ணதுக்கு தான் லேட் ஆகிட்டான்னு தெரில. ஸோ லாஸ்ட்டு தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஹல்க் ஹோகன் இறக்குறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னால் ஸோ வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ஹல்க் ஹோகன் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தில்ல, ஸோ அவர் வந்து இறந்துட்டாரு இறந்துட்டாருன்னு ஸோ அதனால கூட பப்ளிஷ் பண்ணாமல் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் பட் அவர் நல்ல அல்பாக பார்த்தீங்கன்னா பெருசாக அவருக்கு ஒரு அதாவது அடிகள் ஒன்றும் படல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. குறிப்பாக இந்த விபத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் அது இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஒன்று வின்ஸ் மெக்மேன் ஆகியிருக்காரு. ஸோ இன்னும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு என்னென்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி அப்படி இல்லை. ஸோ வருஷம் மொட்டையாக பார்த்தீங்கன்னா போன வியாழக்கிழமை ஹல்க் ஹோகன் இறந்ததுக்கு இறக்குறதுக்கு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னால் ஸோ வின்ஸ் மெக்மேன் வந்து ஒரு கார் விபத்துக்கு உள்ளாயிருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அந்த ஆக்சிடென்ட்ல வந்து மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. மற்றபடி அவங்களுக்கு என்ன ஆச்சு, ஸோ வின்ஸ் மெக்மேன் எப்போ அப்படி இருக்காரு, அந்த கார் ஓடினது யார் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. குறிப்பாக இந்த நியூஸ் வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு ரொம்ப லேட்டாக வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்தான்னா வரட்டா என்ன, சரி வந்திருக்கு, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ பார்க்கலாம். இன்னும் அடுத்தது இன்னொரு நியூஸில் நாளைக்கு சந்திக்கிறேன். Thank you.